நீங்க தான் பேட்டி எடுக்க போறீங்களா?
ஆமாய்யா.
அண்ட் இங்க இருக்கிற பத்திரிகை ஊடக ஆக்சுவலா இங்க நான் வரும்போது கொஞ்சம் பயத்தோட தான் வந்தேன். ஏன்னா இந்த மாதிரி இசை வெளியீட்டு விழால கண்ணப்பின்னு ஏதாவது கொஸ்டின் கேட்டு வச்சிடுறாங்க, ஆஹ் உங்களோட உடல் எடை எவ்வளவு, நீங்க ஏன் வந்து இந்த மாதிரி துணிகள் போட்டு வரீங்க, அந்த மாதிரி எல்லாம் கேக்குறாங்க.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற?
எனக்கு ஆன்சர் சொல்லுங்க.
பத்திரிகையாளரை பார்த்து பயப்படணும்னு மேடையில பேசுறீங்க.
இல்லைங்க, அதுக்கான இது இல்லைங்க. இது இல்ல இல்ல.
ஆஃப் பண்ணு.
எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து பேச சொல்லும் போது நம்ம கிட்ட ஏதாவது எக்கு தப்பா கேட்டு வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு.
இல்ல இல்ல
ஸ்டேஜ்ல பேசுவீங்களா?
இல்ல இல்ல இல்ல
வேணான்ட்டாங்க. அதுக்குள்ள இல்ல
அவங்க யாரு?
பத்திரிகையாளரை பார்த்து பயப்படணும்னு மேடையில பேசுறீங்க.
இல்லைங்க, அதுக்கான இது இல்லைங்க. இது இல்ல இல்ல.
கொன்னுடுவேன்.
சொல்லுங்க.
பத்திரிகையாளரை பார்த்து பயப்படணும்னு மேடையில பேசுறீங்க.
இல்லைங்க, அதுக்கான இது இல்லைங்க. இது இல்ல
கேமரா ஆஃப் பண்ண சொல்லு.
இல்ல.
எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து பேச சொல்லும் போது நம்ம கிட்ட ஏதாவது எக்கு தப்பா கேட்டு வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு.
இல்ல இல்ல
ஸ்டேஜ்ல பேசுவீங்களா?
இல்ல இல்ல இல்ல.
வேணான்ட்டாங்க. அதுக்குள்ள இல்ல
அவங்க யாரு?
சீரியல் ஆர்டிஸ்ட் தானே நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கேட்டகரிஸ் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த கேட்டகரிஸ் கீழ இருக்கிற கேரக்டர்ஸ் தான் வந்துட்டு எங்களுக்கு கொடுப்பாங்க. எனக்கு அந்த ஒரு மனத்தோய்வுனால நான் வந்து படமே நடிக்க கூடாது இனிமே அப்படின்ற ஒரு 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 தாட்டுக்கு வந்து சரி சீரியல் எனக்கு போதும், இதுலயே நான் குயினா இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டேன்னு தான் சொல்லணும். நான் தயவு செஞ்சு சீரியல்ல நடிக்கிறவங்களையும் படத்துக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த நேரத்துல. அண்ட் இங்க இருக்கிற பத்திரிகை ஊடக ஆக்சுவலா இங்க நான் வரும்போது கொஞ்சம் பயத்தோட தான் வந்தேன். ஏன்னா இந்த மாதிரி இசை வெளியீட்டு விழால கண்ணப்பின்னு ஏதாவது கொஸ்டின் கேட்டு வச்சிடுறாங்க, ஆஹ் உங்களோட உடல் எடை எவ்வளவு, நீங்க ஏன் வந்து இந்த மாதிரி துணிகள் போட்டு வரீங்க, அந்த மாதிரி எல்லாம் கேக்குறாங்க.
எனக்கு ஆன்சர் சொல்லுங்க.
பத்திரிகையாளரை பார்த்து பயப்படணும்னு மேடையில பேசுறீங்க.
இல்லைங்க, அதுக்கான இது இல்லைங்க. இது இல்ல இல்ல.
எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து பேச சொல்லும் போது நம்ம கிட்ட ஏதாவது எக்கு தப்பா கேட்டு வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு.
இல்ல இல்ல
ஸ்டேஜ்ல பேசுவீங்களா?
இல்ல இல்ல இல்ல.
வேணான்ட்டாங்க. அதுக்குள்ள இல்ல
அவங்க யாரு?
கொஞ்சம் எடை வந்ததா அப்படியே அந்த அப்படியே இது அடிக்குது.
அவர் பைட் எடுத்துட்டு இருங்க, அவர் பைட் முடிச்சுக்கலாம். நீங்க அவர் சொல்லாதீங்க, அவர் உங்கள்ட்ட மொபைல் அவரை பேர் சொல்லுங்க. படத்தை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை நான் கேட்டேன்.
ரெடியா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஹேமா ராஜ்குமார் பேசுறேன். நெல்லை பாய்ஸ் ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படம் வந்துட்டு இன்னைக்கு இருக்க டெக்னாலஜியோட ஆஹ் ரொம்ப சூப்பரா ரிலீஸ் பண்ண இருக்காங்க. உங்களை மாதிரியே நானும் ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலா கேட்டேன், நான் நான் ரொம்ப கம்மியா தான் இருப்பேன் இல்ல அப்படின்னு சொல்லி, அப்படிலாம் இல்ல நீங்க தான் ஃபுல் படமே அப்படின்னாங்க. நெல்லை பாய்ஸ்ங்கிற ஒரு டைட்டில்ல வந்துட்டு நான் ஒரு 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 மெயின் திருகுகோலா அங்க இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஸோ படத்தை பாருங்க, எப்படி இருக்குன்னு ஜென்யூன் ரிவ்யூ கொடுங்க. அதுதான் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு கலைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு பெரிய பரிசா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
செவன்டி ரெயின்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்களோட போர்ஷன் கம்மியாக இருக்கும். ஆனால் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு இதை கொடுக்கும்
கைண்ட் ஆஃப் அதே மாதிரி தான் இதுல வரும்.
அந்த ஒரு இது எப்படி ஏற்றுக்கிட்டீங்க? அந்த அந்த போர்ஷனில் நான் இருக்க மாட்டேன், இதுக்கு ஒரு
இல்ல நான் இல்லைனாலும் அதோட தாக்கம் இருக்கும். என்னோட தாக்கம் வந்து அந்த படம், அந்த ஐ மீன் அந்த கேரக்டரோட தாக்கம் வந்து அந்த படத்துல இருக்கும். நீங்க பாருங்க, படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க.
ஓகே, இல்லை நீங்கள் ஒரு சின்ன விஷயம் உள்ள சொன்னீங்க, இந்த மாதிரி சீரியல் நடிகை அப்படின்றது இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல செட்டில் பாம்பேல இருந்தோ இன்ஸ்டாகிராம்ல கூப்பிட்டு வந்தா டைமிங் வேஸ்ட் ஆகுது, கூப்பிட்டு வந்து டயலாக் நீங்கள் நல்லா டயலாக் பேசக்கூடிய எல்லாமே தெரிஞ்சாச்சு. சொன்ன ஒரு டேக்கில் முடியும் போது உங்களை ஏன் அதை தவிர்க்கலாம்?
அது தெரியலையே. நீங்க இந்த கேள்வியை வந்து டைரக்டர் கிட்டயும் ப்ரொடியூசர் கிட்டயும் தான் கேட்கணும்.
இல்லை இவ்வளவு இருக்கு நல்லா தமிழ்
எனக்கு தெரியலீங்களேங்க. எனக்கு தெரியாதனாலதான் இந்த கேள்வியை நான் அந்த மேடையில வச்சேன்.
நடிகை கமல் சாரி சொல்லியிருக்காரு, நான் வந்து வாட்சில் நடிகன்னு சொன்னா கூட நான் நடிக்க போறேன் அப்படின்றப்போ நடிகை அப்படின்றதுக்கு இந்த இடம் இந்த பிளாட்ஃபார்ம் அப்படின்னு கிடையாது. ஏன் சீரியல் நடிகை ஒதுக்க என்ன காரணம்?
அது எனக்கு தெரியாதுங்களே. இது தெரியாததுனாலதான் இந்த கேள்வியை நான் அங்க வச்சேன். தெரிஞ்சா எனக்கு ஆன்சர் சொல்லுங்க.
இந்த பத்திரிகையாளரை பார்த்து பயப்படணும்னு மேடையில பேசிருக்கீங்களே,
இல்லைங்க, அதுக்கான இது இல்லைங்க. இது இல்ல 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 இல்ல
அது இல்லை, அதெல்லாம் எடுக்கல.
ஸ்டேஜ்ல பேசுவீங்களே,
இல்லை இல்லை வேணாம் நாகராஜ், அவங்க அதுக்காக தான் வேணான்ட்டாங்க.
இல்ல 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 இல்ல.
அது இல்லை இல்லை அது சிஸ்டர் இல்லை இல்லை படம் தான் சிஸ்டர் நான் கேட்குறேன், நான் அதை கட் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவங்க யாரு? ஓகே. ம் ம்
அதுக்கப்புறம் அதான் நீங்கள் அந்த ஒரு கோரிக்கை வச்சீங்களே, அது எதனால் அது எத்தனை எந்த எவ்வளோ இடங்களில் நீங்கள் அதனால் பாதிக்கப்பட்டீங்க?
ம்
இந்த ஏரியா
நிறைய நல்ல படங்களுக்கு வந்து நம்ம ஆடிஷனுக்கு போவோம். போனா நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஆஹ் அதுல எனக்கு என்ன கேள்வினா, நம்ம நம்ம வந்து நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ்ல நம்மளுக்கே டவுட் வர மாதிரி சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்லும் போது இருக்கும், நீங்க சீரியல் ஆர்டிஸ்ட்னு. ஸோ சீரியல் ஆர்டிஸ்டோ பட ஆர்டிஸ்டோ ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அது ஏன் இப்படி பிரிச்சு பாக்குறாங்கிறது தெரியல. ஆஹ் சீரியல்லையுமே நல்லா நடிக்கிற நிறைய நடிகைகள் இருக்காங்க, நடிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு படத்துல வாய்ப்பு கிடைச்சதுன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் அந்த ஒரு ஏற்றத்துக்காக தானே போராடுவாங்க. அதுக்காக
இந்த படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு அந்த கேட்டு உடச்சி வந்துடுவீங்க வெளியில். அதுக்கப்புறம் உங்களை வந்து அப்ரோச் பண்ணுறது கூட்டங்கள் வரும், அது சினிமாவில் இயல்பு அப்படின்றப்போ அந்த மாதிரி ஒதுக்க யாராவது ஏற்ப டைரக்டர் வந்தால் வாய்ப்பு கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா. ஐயோ, அவ அவங்க தான் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
கதையும் சில பாலா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சு நிறைய கதாநாயகர்கள் வந்து அவர் வந்து ஒதுக்குனாங்க. அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு கதை நாயகியாக தான் நடிப்பேன் அப்படின்னு ஏதாவது கோரிக்கை ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அப்படிகள்லாம் எதுவும் கிடையாது சார்.
எந்த மாதிரி ஒரு
நல்ல நல்ல ஒரு நல்ல ஒரு ரோல், ரெஜிஸ்டர் ஆகுற ரோல்.
ஓகேங்க, இது வந்து
இவங்கன்னா ஆஹ் இவங்க இதுல நடிச்சிருக்காங்க, ஒரு சீன் வந்தாலும் இவங்க நடிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சாலே எனக்கு போதும். என்னோட பெர்ஃபார்மன்ஸுக்கு அந்த இடத்துல வேல்யூ இருந்துச்சுன்னா போதும்.
உங்களுடைய ரசிகர்களுக்கு இந்த படத்து மூலியமா என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்க வீட்டு உள்ள போயிட்டீங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சினிமாவில் ரிஜிஸ்டர் இல்லை. இப்போ நீங்க சினிமா நடிகரோட நீங்க வீட்டுல இருக்கிறீங்க. நீங்க எல்லாரும் வீட்டுல.
இல்ல, இதுல வந்து இதுல சொல்ல விரும்புற கருத்து இந்த படத்தை பத்தி அப்படிங்கறது எனக்கு தெரியல. பட் படத்தை பாருங்க. ஆஹ் நானும் இல்ல, எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்க.
பாண்டியன் ஸ்டோர்ல கொடுத்த சப்போர்ட் உங்களுக்கு படத்துல
கண்டிப்பா இருக்கும்.
நன்றி.
நன்றி.